நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கர்நாடகா மெஜஸ்டிக் பெங்களூர் பஸ் ஸ்டாண்டில் ஏபிஎஸ்ஆர்டிசி, டிஜிஎஸ்ஆர்டிசி, அப்புறம் வந்து டிஎஸ்ஆர்டிசி அது நிறையா நிற்கிது. இந்த கர்நாடகா டிரான்ஸ்போர்ட்லேயே கேஎஸ்ஆர்டிசின்னு இருக்குது. இது போகுது இல்லையா, இது வந்து KSRTC. பின்னாடி கன்னடத்தில் இருக்காங்க பாருங்கள், KSRTC BS6. இது வந்து KKRTC. குழப்பமாக இருக்குல்ல? இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், NWKRTC. அங்கே ஒன்று நிற்கிது பாருங்கள், NWKRTC. முன்னாடி நிற்கிறது எல்லாமே KSRTC. இவ்வளோ குழப்பம் இருக்குல்ல, எதனால் இப்படி எழுதிருக்காங்க அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னோடய டிரைவர்கிட்ட கேட்டேன். எங்கள் டிரைவர் வந்து இங்கே நின்னார், ஆளை காணுமே. என் குலசாமி எங்கே போனீங்க? இங்கே போயிட்டார், எங்கே போனாருன்னு தெரில. அவர்கிட்ட கேட்டதுக்கு கேஎஸ்ஆர்டிசினா Karnataka state road transport corporation, கேகேஆர்டிசினா Karnataka Kalyana road transport corporate road transport, Kalyana Karnataka road transport corporation. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க ஐயா. தப்பாக சொல்லியிருந்தா கரெக்ட் பண்ணி கொஞ்சம் கமெண்டில் போடுங்க. ஏன்னா ஒரே குழப்பமாகி போச்சு. இது என்ன KSRTC? இது அம்பாரியா? அம்பாரி நார்மல் KSRTC. இங்கே வந்து அந்த பஸ்ஸோட வகையை பிரிச்சிருக்காங்க நிறையா. அது என்ன அப்படின்றது நம்மளுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. நண்பர்கள் யாராவது பெங்களூரு கர்நாடகாவில் இருந்தீங்க அப்படின்னா இதோட விளக்கங்களை கரெக்டாக சொல்லுங்கள்.